Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ஆட்டு ஈரல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ஆட்டுக்கறியை விட இந்த ஆட்டு ஈரல் கிரேவி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, சுட சுட சாதத்துக்கு, ரசத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா சூப்பராக இருக்கும். இது வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆட்டு ஈரல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஈரல் ஒரு 1/4 கிலோ ஈரல் வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு மசாலா தூள் பண்ணணும். வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, 3/4 டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தீயாமல் வறுத்துக்கோங்க. அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஈரலோட ஃப்ளேவர். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதம் வந்தால் கூட போதும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஆட்டோட ஈரல் வந்து கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஈரல் 1/4 கிலோ ஈரலை அதில் போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. தண்ணி சுத்தமாகவே நம்ம ஊற்ற வேண்டாம். இப்போது இதை நம்ம 2 வாட்டி ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பண்ணிவிட்டு ரெண்டாவது ஒரு வாட்டி நம்ம வந்து பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தான் பண்ணணும். சுத்தமாக தண்ணியே ஊற்றாதீங்க. இதுலேயே தண்ணி வந்து வரும். இந்த ஈரல்லையே நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேருந்தும் தண்ணி வரும். அதனால இப்போ எதுவும் தண்ணியே போடாதீங்க. மூடி போட்டுவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுருங்க, வெந்துடும். இடையில ஒரு வாட்டி நீங்கள் கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஒரு சொட்டு கூட போடலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி வந்து வற்றி வரட்டும். மூடி போட்டு விட்டுடலாம்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு 50% வந்து நல்லா ஈரல் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற ஒரு தக்காளி போட்டுக்கலாம். பெரிய சைஸாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி 2 வாட்டி நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஈரலை வந்து வதக்கி எடுத்து வச்சாச்சு. ரெண்டாவது டைம் வந்து நம்ம மறுபடியும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஈரலோட சுத்தமாக கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி 2 வாட்டி செய்யுது. நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தூள் பண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லையா, மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி அது பவுடரையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஈரல் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் வந்து வீட்டிலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்து ஈரலில் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டதுனால இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஈரல் முதல்ல ஃபஸ்ட்டு பாதி வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் நான்ஸ்டிக்கில் வச்சுருக்கிறதுனால ரொம்ப அடி பிடிக்காது. நீங்கள் எப்படி பாத்திரம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சுக்கோங்க.
சுத்தமாக தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணியிருந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். இப்போ லாஸ்ட்டில் இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நம்ம வதக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போது ஹை ஸ்பீட் வச்சுருங்க. ஸ்டவ்வை ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக மணக்க மணக்க ஆட்டீரல் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்டியான சுவையான ஆட்டு ஈரல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆட்டுக்கறியை விட இந்த ஆட்டு ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்பவுமே நல்ல சத்தானது. இதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.